அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி, அதுவும் இந்த ரமலானுடைய மாதத்தில் மற்றவங்களும் பார்த்து அமல் செய்வாங்க. அல்லாஹத்தில் அவங்களுக்கு ஒரு நேர் வழி வச்சுருக்கலாம். அல்லாஹத்தில் அவங்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்ளலாம். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுங்க. போன வீடியோவில் நிறைய பேர் துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க, பார்த்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க. உங்களை அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கமெண்டில் யார் யாரெல்லாம் அல்ஹம்துலில்லான்னு அல்லாஹ்வை புகழ்ந்து சொல்லியிருந்தீங்களோ, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரமலானுடைய மாதன்றதே பரக்கத் பொருந்திய ஒரு மாதமாக இருக்குது. இந்த Ramalaan வந்து இனி வந்து அடுத்த வருடம் தான் வரும் இந்த Ramalaan மாதன்றது. ஏன்னா இந்த ஒரு வாய்ப்பு அல்லாஹத்தால நமக்கு கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரமலானுடைய மாதத்திலேயே அல்லாஹத்தால சிறப்பித்து ஒரு தொழுகை சொல்லுறான். ரமலானுடைய மாதத்தில் இந்த ஒரு தொழுகை தொழக்கூடியவருக்கு மட்டுமே அல்லாஹத்தால பெரும் நற்செய்தி வச்சிருக்கிறான மாஷா அல்லாஹ். அது என்ன தொழுகை, அந்த தொழுகையில் என்ன ஒரு ஸ்பெஷலாக ஒரு திக்ரு மட்டும் ஓதணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அந்த ஒரு சின்ன திக்ரை ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கும்போது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நிச்சயம் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பான். அதுவும் அல்லாஹுக்கு பிடித்தது, ரொம்ப ரொம்ப பிடித்தது இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் அதிகம் அதிகம் எதிர்பார்க்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் சின்ன ஒரே வேர்டு தான், ஒரே வேர்டு தான், ஒரு சின்ன வார்த்தை தான். இதை ஓதுறதுக்கு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. அப்போ அந்த அளவுக்கு லேசானது. அல்லாஹத்தாலா அதுக்கு பலனை பார்த்திங்கன்னா பலம் வாய்ந்த பலனை அல்லாஹத்தாலா கொடுத்துருக்குறான். ஆக்சுவலாக அந்த ஒரு தொழுகையும் அந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு திக்ரையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் இன்ஷால்லா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா அதுக்கான ஆன்சரை இன்ஷால்லா கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரமலானுடைய மாதத்தில் பத்து நோன்பு முடிஞ்சிருச்சு. இனி வரக்கூடியது இந்த இருபது நோன்பு மட்டும்தான் இருக்குது.
பத்து நோன்பில் நம்ம செய்ய செய்யாமல் தெரியாமல் செய்யாமல் இருந்திருக்கலாம், இல்லை இந்த தொழுகை தானேன்னு விட்டுருக்கலாம். தயவு செய்து அந்த மாதிரி இனி பண்ணாமல் இன்ஷால்லா இந்த இருபது நாட்களாவது, மீதி இருக்கக்கூடிய இந்த இருபது நாட்களாவது இந்த தொழுகை நம்ம விடவே கூடாது. ஏன்னா அல்லாஹ் நமக்கு கூறியிருக்கிறான், அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறான். அதனால கண்டிப்பாக இந்த தொழுகை தொழுங்க. அதோடு இந்த திக்ரை இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்க, விட்டுறவே விட்டுறாதுங்க. ஏன்னா ரமலானுடைய மாதம் இந்த ஒரு திக்ரை மட்டுமே ஓதி இந்த தொழுகை மட்டுமே இன்ஷால்லா முடிஞ்சளவு நீங்கள் செய்து பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எண்ணிலடங்காத நன்மையும் எண்ணிலடங்காத உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கும் பிள்ளைக்கும் அல்லாஹ் நல்லதை ஏற்படுத்தி கொடுப்பான், நன்மையான விஷயங்களை நடத்தி கொடுப்பான். மன நிம்மதி, சந்தோஷம், நீங்கள் போதும் போதும் சொல்கிற அளவுக்கு அல்லாஹ் நிம்மதியை சந்தோஷத்தை கொடுப்பான். உங்களுடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அந்த தொழுகை என்ன, அதை எப்படி நம்ம தொழுகணும், அந்த தொழுகையில் எத்தனை சூறா ஓதணும், என்னென்ன சூறா ஓதணும், இப்படி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் சொல்ல போகிறேன். முதல் விஷயம், அந்த தொழுகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் இந்த ரமலானுடைய இரவுகளில் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது, அவர்களுடைய துஆக்கள் நிச்சயம் கபூலாக்கப்படுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒவ்வொரு இரவுமே சரி முதல் வானத்தில் இறங்கி வருகிறான். மூன்றாவது இரவுடைய பகுதிகளில் முதல் நேரத்தில் வந்து சொல்கிறான், நான் அரசன், என்னை அழைப்பவர் யார், அவர் அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்று. இது சொன்னது யாரு? நம்முடைய ரப்புல் ஆலமீனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் சொல்கிறான். யார் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். அல்லாஹு அவனுடைய அருள், அல்லாஹுடைய அன்பு பாசம் எப்பொழுதுமே விரிந்து இருக்கிறது நமக்காக வேண்டி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்பை நூறாக அல்லாஹ் தஆலா நமக்கு படைத்திருக்கிறான். அதில் தொண்ணூற்றி ஒன்பது அல்லாஹ் சுபஹானு தஆலாவே தன்னிடத்தில் வைத்து கொண்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றை மட்டும்தான், ஒரே ஒன்றை மட்டும்தான் இந்த பூமியில் அல்லாஹ் தஆலா இறக்கியிருக்கிறான். அதை கொண்டு தான் தன்னுடைய படைப்புகள் தங்களுக்கு அன்பையும் பாசத்தையும் பரிமாற்றிக் கொள்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இமாம் முஸ்லீம் ரஹ்மஹுல்லாஹ் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸ் இது, கவனமாக இந்த ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறுவதாக, ஒரு அடியான் பாவம் செய்கிறான், அல்லாஹ்வை அழைக்கிறான், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, என்னுடைய குற்றத்தை மன்னித்து விடு என்று. அதற்கு அல்லாஹ் கூறுகிறான், இந்த அடியான் நான் ஒருவன் தான் என்று பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான், நான் இவனுடைய பாவத்தை மன்னிக்கிறேன் என்று. அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிக்கிறான். மீண்டும் அதே பாவத்தை அந்த அடியான் தொடர்றான், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று இரண்டாவது முறையும் கேட்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், நான் ஒருவன்தான்னு பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான், நான் இவனுடைய பாவத்தை மன்னிக்கிறேன் என்று. மாஷா அல்லாஹ். மூன்றாவது முறையும் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க, மூன்றாவது முறையோ அல்லது நான்காவது முறையோ எனக்கு தெரியவில்லை, அல்லாஹ் கூறுகிறான், அதே பாவத்தை நோக்கி திரும்பி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை தேடும் பொழுது அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், நீ எதை வேண்டுமோ அதை செய்து கொள், அல்லாஹ் உன் பாவங்கள் அனைத்துமே மன்னித்து விட்டான். ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். யார் இதை சரியாக புரிந்து கொள்கிறீர்களோ அவருக்கு அல்லாஹுடைய அருள் கிடைக்கும். யார் இந்த ஒரு விஷயத்தை தவறாக புரிஞ்சுக்கிறீங்களோ அவங்களுக்கு தங்களையே நஷ்டத்தில் ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்கிறாங்க. ஏன்னா திரும்ப திரும்ப அதே பாவத்தை செய்து கொண்டு எவ்வளவு முறை அல்லாஹுவை அழைத்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான் என்று அர்த்தமான்னு கேட்டால், தௌபாவுடைய நிபந்தனைகளோடு யார் அல்லாஹ்வை அணுகி அந்த பாவத்தை விட்டு அதை வருந்தி அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் இதிலிருந்து நான் திரும்ப மாட்டேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்து அதற்கு பிறகு அல்லாஹ் தன்னுடைய உள்ளத்தை அறிந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கான். இப்போ அந்த உள்ளத்தை அறிந்து நம்ம பாவங்களை விட்டு விலகி மீண்டும் ஒரு வேளை நப்சுக்கோ இல்லை ஷைத்தானுக்கோ அடிமையாகி வேறு வழியே இல்லாமல் மறுதியில் அதே பாவத்தை செஞ்சோம் அப்படின்னா அவன் கவலை கொள்ள வேண்டாம், மீண்டும் மீண்டும் அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது. ஏன்னா மரணம் வரை நீங்கள் தவற வேண்டாம். நீங்கள் எவ்வளவு பாவம் செய்தாலுமே சரி அல்லாஹ்விடத்துல திரும்ப செல்லுங்கள். அல்லாஹத்தால அதைத்தான் எதிர்பார்க்குறான். அவன் உங்களை மன்னித்து கொண்டே இருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரவில் அவனுடைய கரங்களை விரிக்கிறான். பகல்ல பாவம் செய்தவர்கள் மன்னிப்பை தேடுவதற்காக பகல்ல தன்னுடைய இறைவன் அவனுடைய கரத்தை விரிக்கிறான். இரவுல பாவம் செய்தவர்கள் தன்னிடத்துல மன்னிப்பு தேடுவதற்காக எதுவரை தெரியுமா? மேற்கிலிருந்து சூரியன் உதயமாகும் வரை எப்போதும் அல்லாஹ்வுடைய தௌபாவுடைய வாசல் மூடப்படாது. மறுமை இருக்கும் வரை பாவம் செய்பவரை மன்னித்து கொண்டே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருப்பான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் கூறுவதாக, ஆதமுடைய மகனே, என்னை நீ அழைத்து மன்னிப்பு தேடி கொண்டிருக்கும் காலம் எல்லாம் நான் உன்னை மன்னித்து கொண்டே இருப்பேன், எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன். ஆதமின் மகனே, உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகடுகளை தொட்டாலும் அதற்கு பிறகு என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடினால் உன்னுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன். ஆதமுடைய மகனே, மறுமையில் என்னை சந்திக்கிறாள் உலகம் முழுக்க பாவங்களை சுமந்த நிலையில் அந்த பாவத்தில் எனக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் மட்டும் இல்லை என்றால் நீ சுமந்து வந்த இந்த உலகம் முழுக்க பாவங்களுக்கு நன்மைகளை தருகிறேன். மாஷா அல்லாஹ். அல்லாஹ்விடத்துல நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய அருளை நிரூபிக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்குது. அதனால தான் இவ்வளவு விரிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு நேரம் எவ்வளவு கொடிய பாவம் செய்தாலுமே சரி அல்லாஹ்விடத்துல தௌபாவை நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் உங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான், உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். ரமலானுடைய இந்த இரண்டாம் பத்தில் நம்ம கேட்கக்கூடிய அதிகமான ஒரு விஷயம், அல்லாஹ் அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பாவ மன்னிப்பு தான். அல்லாஹ்விடத்துல இந்த மாதத்துலையும் சரி அல்லாஹ்விடத்துல அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று ஒரு நாளைக்கு எவ்வளவு முடியுமோ ஓதுங்க. குறைந்தபட்சம் தினமும் நூறு தடவையாவது ஓதி அல்லாஹ்விடத்தில் தௌபா கேளுங்க. அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவனை விரும்புகிறான். அல்லாஹ்விடத்தில் நம்ம மன்னிப்பு கேட்கும்போது, அந்த கண்ணீரை நம்ம சிந்தும் போது அல்லாஹ் தஆலா அதை விரும்புகின்றான். நம்முடைய பாவங்கள் மட்டும் மன்னிக்கப்படல, நம்முடைய தேவைகள் நிறைவேறுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுப்பான். நம்ம மாவு மன்னிப்பு கேட்கும்போது நமக்கும் சரி, நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய கணவருக்கும் சரி அல்லாஹ் தஆலா நல்லதை ஏற்படுத்தி கொடுப்பான். இன்னும் வாழ்வில் எல்லாத்தையுமே பெற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு திக்ராக இருக்குது இந்த ரமலானுடைய மாதம் முழுவதுமே இந்த திக்ரை மட்டுமே இன்ஷா அல்லாஹ் ஓதி அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா தந்து விடுவான். அல்லாஹ்வே கூறக்கூடிய ஒரு நிரூபிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அருளை முற்றிலுமாக நிரூபிக்கக்கூடிய ஹதீஸாக இருக்குது. அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடுங்க. அதுவும் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில், தஹஜ்ஜத்துடைய நேரம் மூன்று மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் மூணு மணிக்கே எந்திரிச்சு தொழுவலாம், இல்லை மூன்றையிலேருந்து கூட நீங்கள் தொழுது கொள்ளலாம். ஃபஜ்ரு பாங்கு அந்த பத்து பதினஞ்சு நிமிஷம் பாங்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்குமே நீங்கள் தொழுது கொள்ளலாம். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் தொழுது அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடுங்க. அல்லாஹ் தஆலா அதைத்தான் விரும்புகிறான். உங்களுடைய பாவங்கள் மட்டும் மன்னிக்கப்படல, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மனமுருகி மனதில் என்ன நினைத்து கேட்கிறீங்களோ அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். அதனால் இன்ஷா அல்லாஹ் முன்னாடி நீங்கள் தஹஜ்ஜத் தொழாமல் இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு இந்த பன்னிரெண்டு நோன்பு நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக தஹஜ்ஜத்துடைய நேரத்தை விடாமல் தொழுவுங்க. அதோடு இன்ஷா அல்லாஹ் பாவ மன்னிப்பு தேடுங்க, உங்களுடைய துஆவை அதிகப்படுங்க. இன்ஷா அல்லாஹ் எனக்காகவும் இன்ஷா அல்லாஹ் அதிகமாக துஆ செய்யுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு முழுமையாக நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, இந்த வீடியோவை பார்த்து கூட அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நேர் வழியை வச்சுருக்கலாம். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்தை விடாமல் இன்ஷா அல்லாஹ் தொழுவுங்க. கமெண்ட்லேயும் சொல்லுங்கள், நான் தஹஜ்ஜத்து நான் விடாமல் தொழுவேன், இதை திக்கரை ஓதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களை அனைவருக்காகவும் துஆ செய்யப்படும். இஸ்திக்ஃபார் அதிகப்படுத்துங்க. இஸ்திக்ஃபார் என்பது தண்ணீரை போன்றது, தூய்மையாக மாறும் வரை உங்கள் இதயத்தில் உள்ள அழுக்குகளை கழுவுகிறது. எப்போதுமே சொல்லுங்க அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்ல அதிகம் அதிகம் ஓதுங்க. நீங்கள் பயனடையணும் அப்படின்றதுனால தான் ஒவ்வொரு நாளுமே நம்ம வீடியோ போட்டு கொண்டு வரோம். இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வாழ்க்கையில் பரக்கத்தை பொழிந்து உங்களுடைய ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பான். உங்களுடைய மன கஷ்டம் கவலையெல்லாம் நீக்கி வாழ்க்கையில் சந்தோஷத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக இதை ஓதுங்க, உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகம் இந்த அமலை செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்கும் போது பாவங்கள் அற்ற நிலையில் சந்திக்க அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹ் உன்னையே அதிகம் அதிகம் வணங்கக்கூடியவர்களாகவும் உனக்காகவே திக்ர் செய்யக்கூடியவர்களாகவும் எங்கள் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.